ஏய், சும்மாவே உட்காந்துருக்க போர் அடிக்குதுடி. டிவியாவது ஆன் பண்ண, சாங் கேட்கலாம். ஓகேக்கா, இதோ நான் ஆன் பண்ணுறேன்.
அடிப்போடி தீபாலி, கங்கை என்று கடலை காட்டும்.
அக்கா, நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரியே சாங் ஓடுதுல, marriage வைப் சாங்ஸா? உன்னோட மேரேஜுக்கும் இதே சாங்கே போட சொல்லுவோம். அதெல்லாம் சரிதான், நம்ம சொல்கிற சாங்காக போடுவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு சாங்கே போடுறாங்க. வீட்டில் யாருங்க, யாராவது இருக்கீங்களா? ஆ, இதோ வர்றோம். யாருன்னு தெரியலையே, இப்போ வந்து கூப்பிடுறாங்க. சரி, போய் பார்ப்போம். அக்கா, ட்ரெஸ் தைக்க கொடுத்துருந்தேன் அண்ணா வந்து கொடுத்துட்டு சொன்னாரு. கரெக்டாக தைச்சிருக்காமா என்னன்னு பார்த்துருங்க. ஓ, மெஹந்தி ஃபங்க்ஷனுக்குள்ள ட்ரெஸ்ஸா? என்ன அதிசயமா இருக்கு, நீங்கள் சீக்கிரம் தைச்சு கொடுத்துட்டீங்க இந்த டைம். பரவாயில்ல, எனக்கு நல்லதுதான். ஆனால் ட்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ? ட்ரெஸ் தைக்க கொடுக்கும்போதே உங்கள் அம்மா வந்து பேமெண்ட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். அதனால அண்ணன் ட்ரெஸ் தைச்சிட்டேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வர சொன்னாங்க. நீங்கள் எதா இருந்தாலும் அண்ணன் கிட்ட கேட்டுக்கோங்க அக்கா. சரி மேடம், அப்போ நான் வரேன். யாரா அது இவ்வளோ ஸ்பீடாக இருக்காரு? சரி, நமக்கு எதுக்கு, நம்ம போய் நம்ம ட்ரெஸ் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு வழியாக மெஹந்தி ட்ரெஸ் தைச்சு வந்துருச்சு. பார்க்க நல்லா தான் இருக்கு, நல்லா தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது என்ன சாலா? ஓகே. அக்கா, இந்த ட்ரெஸ்ஸை ஒரு தடவை எங்கள் எல்லாருக்கும் போட்டு காமிக்கா, பார்ப்போம் எப்படி இருக்கேன்னு. இப்போவே போட்டு காமிச்சிட்டேன்னா அப்புறம் மெஹந்தி ஃபங்க்ஷன் அப்போ பார்க்கவே நல்லா இருக்காது. நான் உங்களுக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் அப்போ போட்டு காமிக்கிறேன். அது வரை உங்களுக்கு எல்லாத்துக்கும் சஸ்பென்ஸ். ஓகே, நான் போய் ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சுட்டு வரேன். அட அத்தம்மா, வாங்க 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 அத்தம்மா, வாங்க, வந்து இப்படி உட்காருங்க.
எங்கம்மா நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, உங்கள் அம்மாவெல்லாம் காணும்.
அம்மா கரிசமணி செயின் வாங்கிட்டு அப்படியே பத்திரிக்கைக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அத்தா.
பொம்பளை பிள்ளையில தனியாக விட்டுட்டா உங்கள் அம்மா போச்சு நகை வாங்குறதுக்கு.
என்னம்மா பண்ணுறது, வீட்லேயும் யாரும் இல்லை. அந்த பிள்ளைய அந்த பிள்ளை தங்கச்சி நான் 3 பேர் தான் கல்யாண வேலை மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்கிறோம். நீங்களும் வந்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டீங்க, அதான் இப்போவாவது உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். நீங்களாவது துணைக்கு இருப்பீங்கள்ல. சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு பந்தல் போடுறதுக்கு ஆள் சொல்லிட்டு வரணும், நான் போயிட்டு வரேன்.
என்னம்மா கல்யாணம் முடிக்க போகிற பொண்ணு இப்படி இருக்கிற? கொஞ்சமாவது உடம்பு போட்டு நல்லா பூசுனாப்புல இருந்தால் தானே நல்லா இருக்கு. இப்படி நிற்கிற, பார்க்க சின்ன பிள்ளை மாதிரி வேற தெரிகிற. உங்கள் அம்மா உன்னையா கல்யாணம் பண்ணி கொடுக்க போகுது?
அத்தம்மா, கல்யாணம் எனக்கு இல்லை, அக்காவுக்கு. அக்கா அங்கே நிற்கிறா, நான் ஆலியா. ஆலியா மாவானி? அதானே பார்க்குறேன், என்னடி இப்படி இருக்கிறதுன்னு. வயசாயிடுச்சுலம்மா, அதான் கொஞ்சம் கண்ணு வேற சரியா தெரிய மாட்டேங்குது. என்னம்மா மெஹ்ரீன்மா எதுவும் பேசாமையே நிற்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை அத்தம்மா, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்களே தங்கச்சிட்ட, அதனால தான் சும்மா நிற்கிறேன். சரி அத்தம்மா, எதுவும் சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு சாப்பாடு தான் எடுத்துட்டு வரவா?
இல்லைம்மா, நான் வரும்போதே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். அதனால நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், எனக்கு குறுக்கு வலிக்குது.
வாங்க அத்தம்மா வாங்க, நான் உங்களை உள்ள கூட்டிட்டு போறேன்.
வாங்க மாமி வாங்க. எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊரில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
ஏம்மா வீட்டில் பிள்ளைங்களை விட்டுட்டு போயிருக்கியே, சீக்கிரம் வர்றது இல்லையா? ஏன் இவ்வளோ நேரம்?
மெஹரினுக்கு கர்சமணி செயின் செய்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்க போனேன் மாமி. அங்கே என்னென்னா அவன் இருங்க ஒரு 10 நிமிஷம் என்கிட்ட ஸ்டாக் இருக்குது, நான் செஞ்சு தந்துடுறேன்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் வந்து இருந்து வாங்கிக்கிட்டு வந்தேன். கர்சமணி செயினை காமிக்கிறேன் பாருங்கள் மாமி, எப்படி நல்லா இருக்கான்னு. எப்படி இருக்கு மாமி, நல்லா இருக்கா?
குடுமா பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுமா. நல்ல பார்வையாக தான் பண்ணியிருக்கிற. சரிம்மா, எடுத்துகிட்டு போய் உள்ள வை.
அப்புறம் மாமி வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? ஏதாவது சாப்பிட்டீங்களா? நான் ஏதாவது சாப்பிட செஞ்சு எடுத்துகிட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, வரும்போதே நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம். நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீங்கள் மற்ற வேலைங்களை பாருங்கள். ஷபா, என்ன வெயில், கொஞ்ச நேரம் கூட வெளியே போயிட்டு வர முடியலையேப்பா. அக்கா, இந்த இன்விடேஷன் பிரிண்ட் பண்ணிட்டானா, நான் கையோட வாங்கிட்டே வந்துட்டேன். எப்படி இருக்குதுன்னு பாரு.
வாவ், நல்லா தான் பண்ணியிருக்கான், பரவாயில்ல. அங்கே காமிச்ச டிசைனை விட ரியலாக பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. வெளியில் லுக் நல்லா இருக்குது, உள்ளே எப்படி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரியே தான் பேர்லாம் போட்டு டிசைன் பண்ணியிருக்கான், நல்லா இருக்குது.
அக்கா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே முத பத்திரிக்கையை வச்சு இன்வைட் பண்ணிடு. ஏன்னா என்கேஜ்மெண்ட்டில் கூட நம்ம பிஸியாக இருந்ததுனால இன்வைட் பண்ண முடியலை.
எங்கள் குடும்பத்தோட சார்பாக உங்களுக்கு தான் நாங்கள் முதல் பத்திரிக்கையே வைக்கிறோம். நம்ம செல்ல பொண்ணு மெஹ்ரீனுக்கு வந்து கல்யாணம் வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நிறையா ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்குது. எல்லா ஃபங்க்ஷன்லேயும் வந்து கலந்துக்கோங்க. மறக்காமல் கல்யாணத்துக்கும் வந்துடுங்க.